Welcome to the channel AMMA SAMAYAL AROGYAM. இப்போ வந்து நைட்டு ரொட்டீன் தான். இட்லிக்கு வந்து நாங்கள் மாங்காய் துவையல் அரைக்கலான்ட்டுன்னு அதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், 5-6 வரமிளகாய், மாங்காய் அந்த அளவுக்கு, அப்புறம் தேங்காய் கொஞ்சம் வைக்கிறேன். இந்த மாங்காய் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது, அதனால் கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூனு பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு வச்சாச்சு. அரைச்சிட்டு வந்துடுறேன். சூப்பரான மாங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான், சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்கள் பண்ணுறீங்களாப்பா? இந்தாங்க, கை கட்டுங்க. எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்க. அந்த தோரம் இது உளுத்தம் பருப்பு இந்த புளிப்பும் சேர்த்து நல்லா ஒரு காம்பினேஷனு. தோசையோ இட்லியோ வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். தாளிச்சு கொட்டுறாங்க.
டெம்பரிங்க்கு கடுகு தாளித்து கொட்டியாச்சு. சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போ இட்லி தோசைக்கு அப்புறம் ரைஸு கூட நல்லா போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த துவையல் உளுத்தம்பருப்பு வேறு இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. முதுகு வலி, கை கால் வலிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. இது மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள்.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் சேர்த்த தேங்காவும் எங்கள் வீட்டிலே தென்னை மரத்தில் காய்ச்சது, மாங்காவும் எங்கள் மாமரத்தில் வந்தது.
மாங்காவும் எங்கள் வீட்டு மாங்காய் தான், தேங்காவும் எங்கள் வீட்டு தேங்காய் தான்.
ஸோ ரெண்டும் யூஸ் பண்ணலான்றதுக்கு தான் இன்றைக்கி க்ரியேட்டிவாக கொஞ்சம் பண்ணியிருக்கோம்.
உளுத்தம்பருப்பு இது பண்ணி நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு, பூரி சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.